உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரொம்ப அழகான பக்தி பாடல்களா இருக்கட்டும், குத்து பாடல்களா இருக்கட்டும், அக்காவோட குரல்ன்றது தனியா இருக்கும். விளக்கடை எக்ஸிபிஷனுக்கு வந்து விளக்கேத்தி ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து
எப்பயுமே சொல்லியிருக்கேன், இது கடை இல்ல கடவுளோட வீடு அப்படின்னு. ஏன்னா ஒரு கடைக்குள்ள வரா மாதிரி ஒரு ஃபீலிங்கே இதுல இருக்காது. மேபி முன்னாடி இருந்த ஜென்ரேஷன், அதாவது அம்மா வடிவுக்கரசி அம்மா வந்தாங்க, அந்த மாதிரிதான் இன்னைக்கு விளக்குகள் வந்து இந்த சின்ன விளக்குல இருந்து பெரிய விளக்கு நம்மளுக்கு தெரியும், ஆனா சின்ன விளக்குல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நான் இந்த எக்ஸிபிஷன்ல பார்த்தேன்.
நிறைய பேர் இங்க வர்றவங்களும் அவங்கவுங்க குழந்தைங்களோட வரும்போது நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடிய கணக்கு.
தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள். ஏன்னா கண் போதாது இதை பாக்குறதுக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா எதை பார்த்துட்டோம், எதையா மிஸ் பண்ணிட்டோமா, இது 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 இதை விட இது அழகா இருக்கு, இதை விட இது அற்புதமா இருக்கே.
வணக்கம் அக்கா.
வணக்கம் ராஜி. ரொம்ப
நமக்குள்ள அறிமுகமே தேவையில்லை, அதுவும் உங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை, பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லைன்ற மாதிரி ரொம்ப அழகான பக்தி பாடல்களா இருக்கட்டும், நாங்க எங்க வயசுல ரசிச்ச குத்து பாடல்களா இருக்கட்டும், அக்காவோட குரல்ன்றது தனியா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட மாலதி லக்ஷ்மணன் அக்கா இன்னைக்கு வந்து நம்மளுடைய விளக்கடை எக்ஸிபிஷனுக்கு வந்து விளக்கேத்தி ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம்க்கா.
எனக்கும் பெரிய சந்தோஷமா. ஏன்னா எதேதோ வேலையா சுத்திட்டு இருக்கோம். இது எப்பயுமே சொல்லியிருக்கேன், இது கடை இல்ல கடவுளோட வீடு அப்படின்னு. ஏன்னா ஒரு கடைக்குள்ள வரா மாதிரி ஒரு ஃபீலிங்கே இதுல இருக்காது. அது இல்லாம ஒரு குடும்ப நண்பரோட குடும்பத்தை பார்க்க வரா மாதிரி ஒரு உணர்வு தான். இன்னைக்கு இந்த பாக்கியம் வந்து அம்பாள் எனக்கு கொடுத்தது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம் இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா. உங்களுக்கு விளக்கு எக்ஸிபிஷன் எப்படி ஒரு ஃபீல் கொடுத்ததுக்கா? நீங்க வருவீங்க, நீங்க ரெகுலரா வருவீங்க. போன வாரம் வந்து கூட ஒரு 5.5 அடியில விளக்கெல்லாம் வாங்குனீங்க. பட் இந்த தனியா இப்ப எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த விளக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு
இல்ல, இது வந்து எப்படின்னா மேபி முன்னாடி இருந்த ஜென்ரேஷன், அதாவது அம்மா வடிவுக்கரசி அம்மா வந்தாங்க, நம்மளை விட வயசுல கூட அவங்க ஒரு அனுபவம் பார்த்துட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு அனுபவம் பார்க்கிறோம் இல்லைங்களா. இனி வரும் தலைமுறை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரியாம இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கூட விளக்கு இருக்கா, நம்மளுக்கே கூட சில விளக்குலாம் தெரியாது. இப்போ எனக்கு என் டாட்டர் வந்து சொல்லுவா, அம்மா இந்த விளக்கு ஒண்ணு இருக்குமா, இந்த அதெல்லாம் தெரியாது எனக்கு. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு பயணத்தை நோக்கி ஓடிட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி எக்ஸிபிஷன் நடக்கும்போது அது சம்பந்தமான விஷயங்கள் நிறைய இருக்கும் இல்லைங்களா. அப்ப நம்ம கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கும், தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் நிறைய இருக்கும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு விளக்குகள் வந்து இந்த சின்ன விளக்குல இருந்து பெரிய விளக்கு நம்மளுக்கு தெரியும், ஆனா சின்ன விளக்குல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நான் இந்த எக்ஸிபிஷன்ல பார்த்தேன். ஸோ அற்புதமா ரொம்ப அழகா இருந்தது.
சந்தோஷம்க்கா. நீங்க எப்பவுமே வரும்போது உங்க பேரனோட வருவீங்க. ஏன்னா நீங்க பாக்குற விஷயத்த உங்க குழந்தைங்களுக்கும் பேரனுக்கும் கொண்டு போகணுன்றதுல அவ்வளோ ஆர்வமா நீங்க 2-3 வாட்டி வரும்போதும் பேரனோடயே வந்தீங்க.
கத்து கொடுக்கணும்.
அது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் இங்க வர்றவங்களும் அவங்கவுங்க குழந்தைங்களோட வரும்போது நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடிய கருத்து.
தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள். ஏன்னா கண் போதாது இதை பாக்குறதுக்கு. ஏன்னா எதை பார்த்துட்டோம், எதையா மிஸ் பண்ணிட்டோமா, இது ஐயோ, இது இது இதை விட இது அழகா இருக்கு, இதை விட இது அற்புதமா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இங்க இருக்கு எப்பயுமே. அதுதான் நான் சொல்றேன் இல்லைங்களா, ஒரு கடவுள்ல அந்த மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு பெரிய ஒரு சொர்க்கத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல சில இடத்துல இருந்து எப்படா நம்ம கிளம்புவோன்ற மாதிரி சில இடங்களும் இருக்கு. இந்த இடத்துல வந்தா நம்ம எவ்வளவு வேலை இருந்தாலும் பரவாயில்ல, உட்காந்து வந்து பார்த்துட்டு போலான்ற மாதிரி ஒரு, அதுவும் இன்னைக்கு சிறப்பான அந்த விளக்கு எக்ஸிபிஷன்றதுனால நானும் நிறைய விஷயம் இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரிதான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துட்டு போகணுன்றது.
எனக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். இது வந்து இந்த இதை தாண்டி ஆன்மீகம்னா உங்களுடைய பார்வையில என்னவா நினைக்கிறீங்கக்கா?
சின்ன வயசுல நம்ம வந்து ஒரு விளக்கேத்துவோம், சாமி கும்பிடுவோம். ஒரு பண்டிகைகள் வந்தா அன்னைக்கு ஒரு சிறப்பா இருக்கும். ஒரு பொங்கல்னா அதுக்கு ஒரு இருக்கும், தீபாவளினா ஒரு மகாலட்சுமி பூஜை, அந்த மாதிரி இருக்கும். பட் வயசு ஏற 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 நம்மளுக்கு அந்த ஒரு அனுபவம் வருது இல்லைங்களா? அது ஆன்மீகம்ன்றது வந்து வார்த்தையால சொல்ல முடியாது, அது உணரக்கூடியது.
உணர்வு.
அது நம்ம வார்த்தைகள்ல வந்து இதுதாங்க, நான் சாமி கோயிலுக்கு போனேன், எனக்கு இது இப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு சொல்லக்கூடியது. உணருதல்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது வந்து அற்புதமானது. அது வந்து நம்மளால சொல்லி எப்படி சொல்றதுனே புரியாத ஒரு விஷயம். பட் ஆன்மீகத்துக்குள்ள நான் ரொம்ப தீவிரமா உள்ள போயிட்டேன் அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும் எனக்கு.
உண்மைதான், உண்மைதான்,
ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ள நான் போயிட்டேன். ஏன்னா எதுவுமே ஆன்மீகம்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எதுவுமே நத்திங், எதுவுமே கிடையாது. நம்ம விரும்புற அப்படியே இது கிடைச்சிருச்சுன்னா எனக்கு லைஃப்ல போதும்னு நினைச்ச விஷயம் பரவாயில்ல, நம்ம விட்டு போயிடுச்சா பரவாயில்ல, அதுக்காக வருத்தப்பட வேணாம் அப்படின்ற ஒரு உணர்வு வருது தெரியுங்களா? அது பெரிய ஆன்மீகம் தான் நம்மளுக்கு. அந்த ஆன்மீகம் தான் சொல்லி கொடுக்குது நம்மளுக்கு.
உண்மைதான், உண்மைதான்,
நமக்கு எதெல்லாம் நம்ம அற்புதமா நினைச்சோமோ அதெல்லாம் நம்மளுக்கு இப்ப சாதாரணமா தெரியும். எதை நோக்கி நம்ம ஓடணுமோ அதெல்லாம் எதுக்கு, இதுக்கு தானே நம்ம ஓடணும், என்ன ஒண்ணுமே இல்லையே அப்படின்றத கத்துக் கொடுக்கறது அந்த ஆன்மீகம் தான் நம்மளுக்கு. அது உணர்வு பூர்வமா உணரும் போதுதான் அது புரியும். அதுதான் ஆன்மீகம் அப்படின்றது என் பார்வையில. அது
உண்மைதான்க்கா, உண்மைதான்க்கா. நம்ம இந்த வயசுல ஒரு லேடியா வீட்டை விட்டு வெளியில வந்து வீட்டையும் கவனிச்சு இந்த வெளி வேலைகளையும் பேலன்ஸ் பண்றது எவ்வளவு சிரமம்.
சிரமத்திலையும் சிரமம்.
ஆமா, அதுல நம்மளுக்கு ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஆன்மீகம் தான். அத நான் உங்ககிட்ட நிறைய தேடலை பாக்குறேன். நீங்க காஞ்சிபுரம் நம்ம கடைக்கு வந்து பாடுறதுக்கு வந்தப்பவும் அதுக்கப்புறமும் நீங்க லிஸ்ட் வச்சுட்டு வந்தீங்க, நான் இந்தந்த கோவில் எல்லாம் பாத்துறணும் அப்படிங்கும்போது எனக்கு அப்ப இன்னுமே வந்து உங்க மேல ஒரு வந்தேன், ஒரு இடத்துக்கு போனேன், வேலை பார்த்தேன், கிளம்பிட்டேன் அப்படின்னு இல்லாம அந்த போன இடத்துல நான் இன்னும் என்னெல்லாம் பார்க்க முடியும், என் மனசுக்கு இதமான விஷயங்கள்.
ம். ம். ம்.
இந்த நிதானம் உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு 40-45 கடந்தாதான்க்கா வருது.
தான். ஆமா, இல்லைன்னா பரபர பரபரன்னு ஓடி நம்ம வந்து இது அதே மாதிரி நம்ம மனசுல நம்ம நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், எதை ஒண்ணு நம்ம ஸ்ட்ராங்கா நினைக்கிறோமோ அது நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு. இப்ப நம்ம நடுவுல பேசிட்டு இருந்தோம் அம்மா நீங்கெல்லாம், நம்ம வந்து சாமி கிட்ட போயிட்டு எனக்கு இதை கூட அதை கூட எனக்கு அது வேணும் எனக்கு இது கிடைக்கல அப்படின்றத விட, உனக்கு தெரியும் எனக்கு என்ன வேணும்னு, நீ எனக்கு கொடு அது போதும், நீ என்ன கொடுக்குறியோ இல்ல எனக்கு இது கொடுக்க வேணாம் நீ நினைச்சினாலும் ஓகே அப்படின்ற ஒரு ஒரு மனசு நம்மளுக்கு வந்துருது இல்லாம.
ஆமா. என்ன?
அதே மாதிரி நான் 2-3 விஷயங்கள் நான் வந்து ஆசைப்பட்டது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆசைப்பட்டேன். என்னன்னா, இந்த கோவிலுக்குள்ள பாடணும் அப்படின்றது என்னுடைய பெரிய ஆசையா இருக்கும் எப்பயுமே. இந்த கோவிலுக்கு வந்து ஐயோ இந்த கோவிலுக்குள்ள நம்ம ஒரு பக்தி கச்சேரி பாடணுமே, எவ்வளோ நாடுகள் போறோம், எவ்வளோ கோடிக்கணக்கான மக்களை பாக்குறோம், எத்தனையோ மேடைகள் நம்மளுக்கு கிடைக்குது, ஆனா நம்ம ஆசைப்படுற மேடை நம்மளுக்கு கிடைக்குதா, அந்த இடம் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்றது நான் 2-3 விஷயங்கள் ஆசைப்பட்டு நடந்த எனக்கு மிராக்கள் எல்லாமே. நான் அந்த இடத்துக்கு போயிருப்பேன், ஐயோ இந்த இடத்துல நம்ம பாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கணுமே, இந்த இந்த கடவுளுக்கு நம்ம பாடணுமே, அது கோவிலுக்குள்ள சன்னிதானத்துக்குள்ள அந்த இடத்துல போவோம்.
ம்.
கோயில் கச்சேரி பாடியிருப்போம், வெளி கோவில்ல கச்சேரி பாடியிருப்போம், கல்யாண மண்டபத்துல பாடியிருப்போம், எல்லாம் பாடியிருப்போம். ஆனா அந்த கோவிலுக்குள்ள கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு தெரியுங்களா? அதுதான் நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்த நினைக்கும் போது நான் நல்ல விஷயமா தான் ஸ்ட்ராங்கா நினைக்கிறோம்.
கண்டிப்பாக்கா. ரொம்ப அற்புதமான தகவல். நீங்க எப்படி உங்க காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களோட டைமை எப்படிக்கா ஷெட்யூல் பண்றீங்க?
இதுதான் பிளான் பண்றதே இல்லைம்மா. சில நேரம் ரொம்ப லேசியா இருப்பேன், ஃபுல்லா வீட்டுல அப்படியே இருப்பேன்.
ஓகே.
சில நேரங்கள்ல வேலைன்னு வரும்போது வெள்ளைக்காரன் வாங்கலையா, வேலைன்னு வரும்போது நான் வெள்ளைக்காரன்ற மாதிரி எத்தனையோ நாட்கள் தூங்காமல்லாம் கூட இருந்திருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரே இடத்துல நிரந்தரமான வேலை கிடையாது. இப்ப இன்னைக்கு ஒரு மேடைன்னா நாளைக்கு வேற ஒரு ஊர்ல வேற மேடை, வேற மக்கள் எல்லாமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிப்போம். சரி இன்னைக்கு ரெஸ்ட் கிடைக்குதா, சரி ஓகே நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் பார்ப்போம். நாளைக்கு என்ன விஷயம், நாளைக்கு இந்த பாட்டு எடுக்கணும், அந்த பாட்டு எடுக்கணும், இதுதான் கான்செப்ட். இப்போ வந்து சிவன் கோவிலா சிவன் சம்பந்தமான பாடல்கள் நிறைய போடணும், அம்பாள் கோவிலா அம்பாள் இந்த மாதிரி இதுல வந்து நம்ம மைண்ட் போயிடும் நம்மளுக்கு. அப்புறம் நமக்கு என்னைக்கு ரிலாக்ஸ் கிடைக்குதோ நம்ம ஃப்ரெண்ட்ஸை என்னைக்காக பாக்குறது, ராஜி கூப்பிடும்போது இந்த மாதிரி கோவில் கடைன்ற கோவிலுக்குள்ள வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது.
கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எப்பவுமே பிளான் பண்ணிக்கிறதே இல்லை லைஃப்ல. எப்பவுமே எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் பிளான் பண்ண எந்த விஷயமும் பெருசா எனக்கு நடந்தது இல்லை. பிளான் பண்ணாத விஷயங்கள் தான் நடந்தது.
கண்டிப்பா. இது இது நீங்க இப்ப என்ன எனக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னா, எந்த ரொம்ப எதிர்பார்த்து ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயம் செய்யறதுக்கும் இறை சித்தம்னு விட்டுட்டு நம்ம செய்ய நமக்கு இப்ப இன்னைக்கு இருக்கிற வேலைக்கு என்ன பிளானோ அதை மட்டும் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்னாலே அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்கோம்.
ஆனா அதுக்கு பெரிய உதாரணம் மன்மதராசா பாட்டு நான் பாட வேண்டிய பாட்டு இல்ல, வேற பாட்டு அந்த படத்துல நான் பாட வேண்டியது. அந்த பாட்டு எனக்கு கிடைக்காம மன்மதராசா பாட்டு கிடைச்சது. சோ இப்ப புரியுதுங்களா? நான் ஆசைப்படல, கடவுளா எனக்கு ஆசைப்பட்டு அந்த பாட்டை கொடுத்து ஒரு நைட்ல என்னோட வாழ்க்கையை மாத்தின விஷயம் அது.
அவ்வளவுதான். ம், ம். மாத்துன உண்மைதான்.
சோ அதனால என்ன கொடுக்கணும்னு நம்மள படைச்சவனுக்கு நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி அம்மா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க தாயை பத்தி.
அம்மா இருக்கிற வரைக்கும் நம்ம குழந்தைங்க.
குழந்தைதான், உண்மைதான்.
சோ அது மாதிரி அம்மாக்கு தெரியும் நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்ற மாதிரி, அது மாதிரி அம்பாளுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும்ன்றது.
சரி, ரொம்ப சந்தோஷம்க்கா. ஏன்னா ஒரு பெண்ணுன்றவ வந்து வீட்டை பார்த்துட்டே இருக்கணும்ன்றது நம்ம அந்த முந்தின ஜெனரேஷனோட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா கூட இன்னைக்கும் நிறைய படிச்சவங்க வந்து ஒரு ஏக்கமா என்கிட்ட பேசுவாங்கக்கா. பேசும்போது சொல்லுவாங்க, நான் நிறைய படிச்சிருக்கேன், ஆனா உங்களை மாதிரிலாம் நான் செய்ய முடியலன்னுவாங்க.
ம்.
சோ இது வந்து தன்முனைப்புனால வரக்கூடிய விஷயங்கள்.
ம். ம்.
நம்மளுக்கு சுதந்திரம், பெண்ணுன்றவளுக்கு சுதந்திரம் என்னைக்குமே கொடுக்கப்படாது, நாம தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு சாதித்த பெண்கள் போலையும் பாக்குறேன்.
ஆமா. ஆமா.
அதே வரிசையிலே உங்களையுமே வணங்குறேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு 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 லெவல்ல இருக்கிறோம். நான்லாம் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன்க்கா உங்களோட மார்கழி
ம்.
நம்ம சென்னையில் திருவையாறு நடக்கும் போதெல்லாம் நம்ம இதுல ஒரு ஸ்லாட் வாங்குவோமா, இதெல்லாம் பண்ண முடியுமான்னு நினைச்ச காலத்துல போய் உங்க கூட உட்கார்ந்து பேசக்கூடிய
சென்னையில் திருவிழா. ம். ம். அதுதான் சார் இல்லைங்களா, நீங்க ஸ்ட்ராங்கா நினைச்சதுனால நாங்க இப்ப உங்க கூட இருக்கோம்.
ஆமா
சரி, நான் பெரிய ஆளுன்னு அப்படி இல்ல, நம்ம எதை ஒண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைக்கிறோமோ அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில நடக்கும்.
இல்ல இல்லக்கா, இல்ல உண்மைதான்,
அது வந்து கடவுள் கண்டிப்பா நடத்தி கொடுப்பாரு. அதனால நான் நிறைய பேருக்கு சொல்லிக்க, கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு வீடு கொடு, கார் கொடு, அதை கொடு, இது கொடு, எதுவுமே கேட்காதீங்க. அம்மா சொன்ன மாதிரி எல்லாரும் நல்லா, நம்மளை சுத்தி இருக்கவங்க நல்லா இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
உண்மைதான்.
நம்ம வீட்டுல இருக்க வேணு சக்கரவர்த்தி ஐயா சொல்லுவாரு, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இருக்க துளசி செடிக்கு தண்ணி ஊத்துங்கம்மா, அப்புறம் மரம் நடுறது பண்ணலாம்.
ஆமா. ம். ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இருக்கவங்கள நம்ம ஃபர்ஸ்ட் கவனிச்சுக்கணும்.
பார்க்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம வெளியில நம்ம போனா நம்மள கவனிச்சுக்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
சோ அதுதான்.
அற்புதமான தகவல்க்கா, உண்மைதான். அந்த இது புது வார்த்தைக்கா, நான் இதுக்கு முன்னாடி நான் கேட்டதில்ல, நீங்க ஐயா சொல்லி கேட்டிருக்கீங்க.
ம். ம்.
வீட்டுல இருக்கிற துளசி செடிக்கு தண்ணி ஊத்துங்க, வெளியில போய் அப்புறமா மரம் நடலாம்.
மரம்
உண்மையிலே இது ஒவ்வொருத்தருமே வந்து புரிஞ்சிக்க வேண்டிய, அவங்கவங்க நிலையில இருந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு வார்த்தை.
புரிஞ்சு
ரொம்ப அற்புதமா இருந்துச்சு.
இல்ல, நீங்க இப்ப இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க ஒவ்வொரு படிக்கட்டும் எவ்வளவு விஷயங்கள் கடந்து, இப்போ உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களுக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, மேடம் அவங்க டாட்டரை கூப்பிட்டு வரும்போது, அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வரும்போது உங்களை மாதிரி பாடகியா ஆக்கணும் அப்படின்னு. கண்டிப்பா எல்லாரும் அப்படிதான் வரணும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு திறமை இருக்கு. இப்ப உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா ஒருத்தர் பேசுவாங்க, அம்மா மாதிரி நடிக்கிறவங்க, என்ன மாதிரி பாடுறவங்க, எல்லாருமே வந்து ஒவ்வொரு கட்டத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கடந்து அந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. ஸோ அந்த கஷ்டங்கள்ன்றது நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம், அது எப்படி நம்ம கடந்து வந்தோன்றது தான், அந்த பாதை எப்படி கடந்து வந்தோன்றது தான். அது நம்மளுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்மீக வழியில வந்துரும் நம்மளுக்கு கண்டிப்பா. எல்லாமே நமக்கு அதை தாங்கிக்க, இதுவும் கடந்து போகும்ன்ற மாதிரி வந்துரும். ஸோ இன்னைக்கு
இல்ல நாம இந்த ப்ராசஸ்ல இருக்கும்போது நான் உணர்ற விஷயம் என்னன்னா, நம்மள மாதிரி ஒருத்தவங்க இப்போ நம்ம கடந்து வந்த பாதையை இப்ப கடந்துட்டு இருக்கிறவங்களை பார்க்கும்போது இவங்க இந்த ப்ராசஸ்ல இந்த, அதாவது இந்த ஊருக்கு வர்றதுக்கு இத்தனை கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லெவல்ல இருக்காங்க, வந்துருவாங்க.
இருக்காங்க.
அது ஒரு சில பேரை பார்க்கும்போது தோணும், இவங்க சீக்கிரம் வருவாங்க, இல்ல இது லேட் ஆகும், இது வரவே வராதுன்ற மாதிரி இருக்கும்.
ம். ஆ. இருக்கு.
ஸோ அவங்கவுங்களுடைய எண்ணங்கள் தான் வந்து அந்த இடத்த சேர்க்குதுன்றது உண்மையிலேயே நான் ஏங்கின ஒரு விஷயம், நான் பார்த்து பிரமிச்ச ஒரு விஷயம். அந்த சிக்னல்ல நிற்கும் போதெல்லாம் ஆசையா அந்த கமலஹாசன் ஓபன் பண்ணி வைக்கிற போட்டோவும் உங்க அந்த லக்ஷ்மண் ஸ்ரீ, நான் நிறைய வந்து நம்ம கடையில இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வாங்கியிருக்கேன்க்கா. அப்படி பார்த்த ஒருத்தவங்களோட இன்னைக்கு எங்க அம்பாள் சரிசமமா உட்கார்ந்து பேசக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த அன்பு, ராஜின்னு கூப்பிடக்கூடிய அந்த வார்த்தையை நான் கேட்கும்போது உண்மையிலேயே அம்பாளுக்கு ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ஐயோ அம்மா,
அம்மா பேசும்போது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நன்றியோட இருப்போன்றதுதான். அந்த நன்றி வந்து நம்மளை அடுத்தடுத்த வழிக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறேன்க்கா.
உங்களோட வளர்ச்சி அப்படின்றது வந்து நீங்க சொன்னீங்க உங்களுக்கு விளம்பரம் தேவையில்லைன்னு. விளக்கு கடைன்னு சொல்லும் போதே அது ஒரு பெரிய எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. உங்களோட கடை இன்னும் மென்மேலும், நீங்க சொன்னீங்க அது ஒரு சிக்னல்ல இருந்ததுன்னு. சோ அதுவும் ஒரு கனவு தான், என் கணவருடைய மிகப்பெரிய கனவு. ஏன்னா வண்ணாரப்பேட்டையில எங்கேயோ பிறந்து எங்கேயோ படிச்சவரு இங்கே வந்து ஒரு பெரிய மியூசிக் ஷாப் வைக்கணும் அப்படின்றது அவரோட கனவு. அதான் சொல்றேன், ஒரு பெரிய விஷயத்த வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு உறுதியா நம்ம நம்புறோமோ அது நம்ம வாழ்க்கையில நடக்கும்.
ஆழமா.
அந்த மாதிரிதான் இன்னும் நிறைய உங்க வெளிநாடுகள்ல எல்லாம் உங்க கடையை வந்து வச்சு நாங்கெல்லாம் அதுல ஒரு அங்கமா இருந்தோம்னு நாங்களும் பெருமையா சொல்லிப்போம்.
கண்டிப்பாக்கா, எல்லா இடத்துலயும் உங்க கச்சேரி நடக்கும்க்கா. நீங்க வந்து பாடணும். ஏன்னா காஞ்சிபுரத்துல நடந்த கச்சேரியில இருந்த வைப்பு நான் இன்னுமே ரசிச்சுட்டே இருக்கேன். அடிக்கடி அதை போட்டு கேட்கிறேன். ரொம்ப சந்தோஷம்க்கா.
தேங்க்யூம்மா, thank you, தேங்க்யூம்மா, thank you.
நன்றிக்கா, நன்றிக்கா, நன்றிக்கா.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.